சுங்கச்சாவடியை அகற்ற வலியுறுத்தி விவசாயிகள் பொதுமக்கள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். வாணியம்பாடி முதல் சேலம் அயோத்தியப்பட்டினம் வரை என்ஹெச் நூத்தி எழுபத்தி ஒன்பது ஏ தேசிய நெடுஞ்சாலைக்கான பணிகள் கடந்த நான்கு வருடங்களாக நடைபெற்று வருகிறது. வாணியம்பாடியில் தொடங்கும் இச்சாலையானது திருப்பத்தூர், ஊத்தங்கரை, அனுமன் தீர்த்தம், அரூர், எச் புதுப்பட்டி, ஏ பள்ளிப்பட்டி வரை முடிவடைந்துள்ளது. ஆனால் பள்ளிப்பட்டியில் இருந்து அயோத்தியப்பட்டினம் வரை சாலை பணிகள் பத்து சதவிகிதம் வேலைகள் மட்டுமே நடைபெற்றுள்ளதாகவும் தொன்னூறு சதவிகித பணிகள் நிறைவு பெறாத நிலையில் சுங்கச்சாவடி அமைக்கப்பட்டு வசூல் செய்து செய்யப்பட்டு வருகிறது. பணிகள் நிறைவு பெறாத நிலையில் சுங்க வசூல் செய்து வருவதை கண்டித்து தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம், பீனியார் விவசாயிகள் மேம்பாட்டு நல சங்கம் உள்ளிட்ட விவசாயிகள் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்ட விவசாயிகள் அறுபது கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி அமைக்க வேண்டும் என்கிற விதி மீறப்பட்டுள்ள நிலையில் எச் புதுப்பட்டி பகுதியில் அமைந்துள்ள சுங்கச்சாவடியை ரத்து செய்து கட்டணமில்லா சாலையாக அறிவிக்க வேண்டும் எனவும் இந்த சுங்கச்சாவடியை அகற்ற நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர். கவனஈர்ப்பு போராட்டத்தின் விளைவாக தேசிய நெடுஞ்சாலைத்துறை சார்பில் வசூலிக்கப்படும் சுங்க கட்டணம் தற்காலிகமாக வசூல் செய்யப்படுவது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது.